Hi friends, welcome to our channel homemaker Anitha. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது homemade herbal hair wash powder எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான். இந்த ஹெர்பல் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகுது, ஹேர் க்ரோத் ஆகும், டேண்ட்ரஃப் வரவே வராது, பேன் தொல்லை வராது, இளநரை வந்து கண்டிப்பாக வரவே வராது. ஸோ இந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. சீகக்காய் மூணு கிலோ எடுத்திருக்கேன். சீகக்காய் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. சீகக்காய் மூணு கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வெயிலில் உலர்த்திக்கணும். ஒரு ரெண்டு அல்லது மூணு நாள் வந்து நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் உடச்சிங்க அப்படின்னா சட்டுன்னு உடையணும், அதுதான் கரெக்டான பதம். நம்ம இப்போ ரெடி பண்ணுற seegakai powder ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லா வாசமாக இருக்கும், நல்லா வந்து அழுக்கு போகும், நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கும் நம்ம ஹேரு. அடுத்தது பூந்தி கொட்டை. பூந்தி கொட்டை வந்து மூணு கிலோ எடுத்திருக்கேன். இந்த பூந்தி கொட்டை யூஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு வந்து நல்ல நுர வருது. நமக்கு ஷாம்பு அளவுக்கு நுர வராது, ஆனால் நல்ல நுர வரும், நல்ல அழுக்கும் போகும். இது உள்ளே வந்து ஒரு கொட்டை இருக்கும். அந்த கொட்டை வந்து நான் எடுக்கலை, அப்படியே தான் போட்டு அரைச்சிருக்கேன். எங்களுக்கு பக்கத்தில் அரவு மிஷினில் அப்படியே அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு சில அரவு மிஷினில் அப்படி அரைச்சி தர மாட்டாங்க. ஸோ உங்கள் பக்கத்தில் இருக்க அரவு மிஷினில் எப்படி அரைச்சி தருவாங்கன்னு கேட்டுட்டு நீங்கள் கொட்டை எடுத்தும் போடலாம், இல்லை கொட்டை எடுக்காமையும் போடலாம், அது உங்களோட விருப்பம். அடுத்தது காஞ்ச நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து முந்நூறு கிராம் நான் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அவங்களே நல்லா வந்து காய வச்சு தான் கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம ஒரு ஒரு நாள் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா கூட போதும். அடுத்தது செம்பருத்தி பூ, காய்ந்த செம்பருத்தி பூ இலைகள். இதுவும் நாட்டு மருந்து கடையில் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து நூறு கிராம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுதான் நம்மளுடைய ஹேருக்கு கண்டிஷ்னராக யூஸ் ஆகும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹெர்பல் shikakai powder நம்மளே சேல் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்தது பச்சை பயிறு. பச்சை பயிறு வந்து நான் எழுநூற்றி ஐம்பது கிராம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை பயிறு நம்ம ஆட் பண்ணுறதுனால முடியில் இருக்க அழுக்கெல்லாம் சீக்கிரமாக போயிடும். சீகக்காயோட இது சேர்ந்து முடியில் இருக்க அழுக்கெல்லாம் போகிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ளஸ் ஹேர் க்ரோத்தும் ஆகும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வரவே வராது. அடுத்தது வெந்தயம். வெந்தயம் வந்து நான் எழுநூற்றி ஐம்பது கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் வந்து நம்ம உடல் சூட்டை தணிக்குது. மெயினாக வந்து முடி கொட்டுற ப்ராப்ளம் நமக்கு உடல் சூடுனால தான் வருது. ஸோ அதை தணிக்கிறதுக்காக தான் நம்ம வெந்தயம் ஆட் பண்ணுறோம். எழுநூற்றி ஐம்பது கிராம் நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
அடுத்தது வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து நல்ல வாசமாக இருக்கும். சீகக்காயோட சேர்த்து நம்ம அரைக்கும் பொழுது வாசம் நல்லா கமகமான இருக்கும். இதோட மெயின் வேலையே உடல் சூட்டை தணிக்கிறது தான். இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் போடணும், அப்படியே போடக்கூடாது. இது வந்து அப்படியே வேர் வந்து சுருண்டு சுருண்டு இருக்கும். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். அடுத்தது காய்ந்த ரோஜா இதழ்கள். இதுவும் வந்து நான் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். நூறு கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து நம்ம ஹேருக்கு நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். நம்ம தலைக்கு குளித்தோம் அப்படின்னாவே நல்ல வாசம் வந்து கமகமான இருக்கும். நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். ஹேர் பாத் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். அடுத்தது மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து நூறு கிராம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா காஞ்சிருக்கணும். இது நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கும் பொழுது கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு ந அரைக்கும் பொழுது நல்லா தட் தட்டுப்படாமல் நல்லா நைஸாக அரைஞ்சு வரும். இது வந்து முழுசு முழுசாக குச்சி குச்சியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் குட்டி குட்டியாக பிச்சு போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் அரவு மிஷினில் கொடுத்து அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அவங்க அரைச்சி கொடுப்பாங்க. ப்ளஸ் நமக்கு வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அடுத்தது ஆவாரம் பூ. ஆவாரம் பூவும் நல்லா காஞ்சி இருக்கணும். நூறு கிராம் நான் எடுத்திருக்கேன். இந்த ஆவாரம் பூ நம்மளுக்கு டேண்ட்ரஃப் வராமல் தடுக்கும். இதில் வந்து ஒரு சிறு கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் பொடுகு தொல்லை வராது. இன்னொன்று பேன் தொல்லை வராமல் இருக்கிறதுக்கும் இது வந்து நமக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. கருவேப்பிலை, காய்ஞ்ச கருவேப்பிலை நம்ம நூறு கிராம் ஆட் பண்ணணும். அது வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் உங்களுக்கு பச்சை கருவேப்பிலை வச்சு காமிக்கிறேன். இதுவும் வந்து நம்ம நூறு கிராம் இதோட ஆட் பண்ணணும். கருவேப்பிலையோட பயன்கள் வந்து எண்ணற்ற பயன்கள், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ முடிக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். இதுவும் நம்ம நூறு கிராம் காஞ்சி போன இலைகள் வந்து நூறு கிராம் ஆட் பண்ணிக்கணும். பதினோரு நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நம்ம இந்த சீகக்காய் பவுடரை ப்ரிப்பேர் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சீவக்காய் பவுடர் யூஸ் பண்ணுறதுனால மட்டுமே நமக்கு hundred percentage hair fall problem, ஹேரில் இருக்க எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகுமா அப்படின்னா கிடையாதுங்க. எயிட்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு சால்வ் ஆகும். மிச்சம் இருக்க அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் உள்ளே எடுக்கிற ஃபுட்டில் தாங்க இருக்குது. நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக எடுத்துக்கணும். நிறையா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணுங்க. நிறையா கருவேப்பிலையும் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டே வந்தீங்க, அதோட இந்த ஹெர்பல் பவுடரும் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் ஃபால் ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடுங்க, எல்லாமே ஸ்டாப் ஆகிடும். ஸோ நீங்கள் வெறும் seegakai powder போட்டுட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு வராது. ஸோ அந்த மிச்சம் இருக்க அந்த இருபது பர்சன்டேஜ் கரெக்டாக ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து hundred percent hair fall problem வந்து வரவே வராது.
ஹெல்தி ஹேராக இருக்குங்க, பிளாக் ஹேராக இருக்கும். இளம் நரை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நமக்கு வரவே வராது. இந்த நம்மளோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி நைஸாக அரைக்கிறதுக்கு வரும். இதை அரைச்சதுக்கப்புறமா இதிலிருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்து போட்டுட்டு அதில் நம்ம சாதம் வடித்த கஞ்சி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வெறுமனையாக தண்ணி மட்டும் கலந்து ஒரு பேஸ்ட் ஃபார்மேட்டுக்கு கொண்டு வரணும். இந்த பேஸ்ட்டை ஒரு பத்து நிமிஷம் தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணி வச்சுக்கணும். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம், அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம தலையில் வந்து ஊற வைக்கலாம். hair pack மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணலாம். ரொம் எனக்கு சளி பிடிக்கிற ப்ராப்ளம் இருக்குது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்க அப்படின்னாவே போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஹேரில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி சளி தொந்தரவுலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஹேர் ஹேர் பாத் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும். இதுவே நீங்கள் ஆயில் பாத் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டு ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு தடவை ஹேரை வாஷ் பண்ணிவிட்டு எகெயின் இதே மாதிரியே ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்து ஹேரை வந்து வாஷ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ஷைனிங்காக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்க மாதிரியே இருக்கும், அழுக்கெல்லாம் போயிடும், ஆனால் அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னொரு டைம் இதே மாதிரியே பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி போட்டு உடனே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் இப்போ ஊற விட்டாச்சு. அதுக்கப்புறமா ஹேர் பாத் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், முடி எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியமாக நம்மளோட முடியை வந்து வச்சுக்கலாம். அப்படி அப்படி எங்களால் செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.